தூய அக்கினி. தூய ஆவியானவர் அக்கினி நெருப்பாக இருப்பார். எபிரேயர் 12வது அதிகாரம் 29வது வசனம் நம் கடவுளை திருவிவிலியம் அழிக்கும் நெருப்பு என்று அழைக்கிறது. ஏனெனில் நம் ஆண்டவர் அழிக்கும் நெருப்பு போன்றவர். அவருடைய அரியணை தீக்கொழுந்துகளாயும் அதன் சக்கரங்கள் எரி நெருப்பாயும் இருந்தன. அவர் முன்னிலையிலிருந்து நெருப்பாலான ஓடை தோன்றி பாய்ந்தோடி வந்தது என்று தானியேல் 7வது அதிகாரத்திலே வாசிக்கலாம். நம்முடைய கடவுள் அழிக்கும் நெருப்பை போன்றவர். அவரது அரியணை தீக்கொழுந்து, அவர் முன்னிலையிலிருந்து நெருப்பாலான ஓடை பாய்ந்தோடுகிறது. அவ்வுயிரினங்களிடையே பற்றி எரியும் நெருப்பு தணல் போன்றும் தீப்பந்தம் போன்றும் ஏதோ ஒன்று தோன்றி முன்னும் பின்னும் சென்றது. அந்த நெருப்பு பேரொளி வீசிற்று, அதனின்று மின்னல் கிளம்பியது என்று எசேக்கியேல் 1வது அதிகாரம் 13வது வசனம் கூறுகிறது. அவருடைய கண்கள், கடவுளின் கண்கள் தீப்பிழம்பு போல சுடர்விட்டன. அவருடைய காலடிகள் உலையிலிட்ட வெண்கலம் போல பளபளத்தன. மோசே எரிகிற நெருப்பில் ஆண்டவரை கண்டார். மேலும் திருவிவிலியம் கூறுகிறது, இஸ்ரேலர் எகிப்தை விட்டு புறப்பட்ட போது அக்னி தூண் அவர்களின் நடுவே சென்றது. மேகஸ்தம்பம் அவருக்கு முன்னாடியும் அக்னி தூண் அவருக்கு பின்னாடியும் பாளையம் இறங்கியது. சீனாய் மலை முழுவதும் புகைந்து கொண்டிருந்தது. ஏனெனில் ஆண்டவர் அதன் மீது நெருப்பில் இறங்கி வந்தார். அக்கினியால் பதில் கொடுக்கிற நம் கடவுளே கடவுள் என்று ஒன்னரசர்ல எலியா அவருடைய கூட வந்த வேறு தெய்வத்தை வணங்குகின்ற அந்த பிள்ளைகளோடு எலியா சொன்னார், அக்கினி நெருப்பால பதில் கொடுக்கின்ற தெய்வமே உண்மையான தெய்வம் என்று. திடீரென்று கடவுளின் அக்கினி என்மேல் இறங்கியது, அவரின் வல்லமை என் உடம்பில் எரிந்தது, அப்படியே பல நாட்கள் தங்கியது. அக்கினியை அனுபவித்தவர் ஒருவரின் சாட்சி என்னவென்றால், சீராக்கு 48வது அதிகாரம் 1வது வசனம் எலியாவை பற்றி இப்படி கூறுகிறது. இறைவாக்கினர் எலியா நெருப்பு போல் எழுந்தார், தீவட்டி போல் அவருடைய சொல் பற்றி எரிந்தது.
எலியா தன் இறைத்தூது பணியை முடித்தவுடன் விண்ணகத்திற்கு திரும்பி செல்லும் நேரம் வந்தது. இதோ நெருப்பு தேரும் நெருப்பு குதிரைகளும் திடீரென நடுவே வந்து அவர்களை பிரித்தன. எலியா சுழற்காற்றில் விண்ணகத்துக்கு சென்றார். எலிசாவையும் எலியாவையும் சுழற்காற்று பிரித்தது. இஸ்ரவேலின் ஒளியானவர் நெருப்பாக மாறுவார். அதன் தூயவர் தீக்குழுந்தாய் உருவெடுப்பார். ஏசாயா 10:17 சொல்லப்படுகிறது, இஸ்ரவேலின் ஒளியானவர் நெருப்பாக மாறுவார். அதன் தூயவர் தீக்குழந்தாய் உருவெடுப்பார். அவர் நெருஞ்சி முட்களை முள்புதர்களையும் ஒரே நாளில் சுட்டெரித்து சாம்பலாக்குவார் என்று. அவர் தூய ஆவி என்ன நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். இங்கு இயேசு தூய ஆவியாலும் நெருப்பாலும் திருமுழுக்கு கொடுப்பார் என்று இறை வார்த்தை வாக்குறுதி கூறுவதை பார்க்கிறோம். நெருப்பினால் திருமுழுக்கு பெறும்போது நமக்கு என்ன கிடைக்கிறது? அந்நெருப்பு பரியாச உதட்டையும் வீணான காரியங்களையும் எரித்துவிடும். அந்த நெருப்பு செய்வினை மந்திரவாத கட்டுகளையும் அழித்துவிடும். அந்த நெருப்பு, பரிசுத்தாவி என்ற நெருப்பு ஆத்ம தாகத்தை கொடுக்கும். பரிசுத்த ஆவி என்ற நெருப்பு நம்முள் இருந்து நம்மை வழிவிலகாதபடி காக்கும். பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒரே இடத்தில் கூடியிருந்தார்கள். திடீரென்று கொடுங்காற்று வீசுவது போன்ற ஒரு இரைச்சல் வானத்திலிருந்து உண்டாகி அவர்கள் அமர்ந்திருந்த வீடு முழுவதும் ஒலித்தது. மேலும் நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அவர்களை அமர்ந்ததை அவர்கள் கண்டார்கள் என்று திருத்தூதர் பணி 2வது அதிகாரம் 13வது வசனம் கூறுகிறது. வார்த்தையின்படி பிளவுற்ற நெருப்பு போன்ற நாவுகள் காணப்பட்டது. அந்நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. திருத்தூதர்கள் மேல் நெருப்பு இறங்கி வந்ததினால் அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டார்கள். மேலும் இயேசுக்காக எரிந்தார்கள். நெருப்பின் ஆவியானவர் உங்கள் வாழ்விலும் ஊழியத்திலும் தீமைகளை வேரறுக்கிறவராக இருப்பாராக.
உங்கள் வாயிலிருந்து அந்த அக்கினி வெளிப்படுவதாக. ஆண்டவரின் குரல் மின்னலை தெறிக்கச் செய்கிறது என்று திருத்தூதர் பணி 29வது அதிகாரம் 7வது வசனம் கூறுகிறது. நான் உன் வாயில் வைக்கும் என் சொற்கள் நெருப்பாகும், அவை மரக்கட்டைகளாகி மக்களை எரித்துவிடும். அவரது அக்கினி உங்கள் கண்களிலிருந்து புறப்பட்டு செல்வதாக. நான் ஒரு இறை ஊழியரின் கண்களை பார்த்தபோது அவை நெருப்பு கோள்களைப் போல இருந்தன. அதீதமான வல்லமை அவரின் கண்களிலிருந்து வெளிப்பட்டு என் உடலுக்குள் சென்றது. மேலும் ஒரு கருமையான நிழல் என்னை விட்டு அகன்றதை பார்த்தேன். ஆவியானவரின் அக்கினி உங்கள் விரல்களிலிருந்தும் கை கால்களிலிருந்தும் வெளிப்படுவதாக. அவர் அக்கினி உங்களை வாழ்விலும் ஊழியத்திலும் வெளிப்பட்டு கடவுள் உங்களை எங்கெல்லாம் கொண்டு செல்கின்றாரோ அங்கெல்லாம் ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வர உங்களால் முடியும்.